திதிகள் மொத்தம் முப்பது, ஓகேங்களா? வளர்பிறை, தேய்பிறை. இதை எப்படி மனப்பாடம் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சது அப்படின்னா இது ரொம்ப ஈஸி. இதில் பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, இங்கே என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, இங்கே என்ன எழுதியிருக்குதோ இதை தான் இங்கேயும் எழுதியிருக்காங்க. இங்கே ஒன்றுன்னு எழுதியிருக்கோம், இங்கே பிரதமைன்னு எழுதியிருக்காங்க. நம்ம மோடிஜி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பிரதமர். பிரதமர் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த முதல்வர் அப்படிங்கிற மாதிரி மீனிங். ரெண்டு தோன்னு சொல்கிறோம் இல்லையா, ஏக் தோ தீன். தீன்கிறது வந்து ஹிந்தியில வந்து த்ரீன்னு, ஹிந்திலையும் த்ரீ தான், இங்கிலீஷ்லையும் த்ரீ தான். அப்போ இது வந்து பிரதமை அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்ல. தோ அதுதான் த்விதியை அப்படிம்பாங்க. தோங்கிறதா இங்க சான்ஸ்கிரிட்ல வந்து த்விதியை அப்படின்னு மாறி இருக்கு. மூணுங்கிறதுக்கு த்ரீ, அதான் திருதியை. சார், சாருங்கிறத இங்க சதுர்த்தி. அடுத்து பாஞ்ச், பஞ்சதந்திரம் அப்படின்னு படம் பார்த்தேன் இல்லையா, பாஞ்ச் அப்படின்னா அஞ்சு, சஷ்டினா ஆறு, அது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அடுத்து வந்து ஏழு சப்தமி, ஏழு ஸ்வரங்கள் அப்படிங்கிறோம் இல்லையா, அதான் சப்த ஸ்வரங்கள் அப்படிம்பாங்க. அப்போ ஏழு அப்படின்னா சப்தமி, எட்டு அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னா அந்த அஷ்ட அப்படின்னா எட்டுன்னு அர்த்தம். நவமி, அது நவம்பர், நவம்பி, இதெல்லாமே பின்னாடி இந்த நவம்பருக்கு ஏன் ஒன்பதாவது மாதம்னு வராம ஏன் பதினொன்றாவது மாதம்னு வந்துச்சு, அது எல்லாமே நான் பின்னாடி சொல்லித்தரேன். இந்த என்ஓவி அப்படின்னாலே நவமி அப்படின்னாலே ஒன்பது அப்படின்னு அர்த்தம். தஸ், தஸ்னா பத்து, தசமி. இப்போ பதினொன்னுக்கு இவங்க எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, இங்க தசின்னு போட்டிருக்கு, ஏகாதசி. இந்த ஏகாதசின்னா என்ன? ஏக்குன்னா என்னது ஒன்று, தஸ்னா என்னது பத்து. அப்போ பத்து ஒன்று பதினொன்று. ஏகாதசி, துவாதசி, அதாவது தோ தசி, தோனா ரெண்டு, தஸ் அப்படின்னா பத்து. அப்போ பத்து ரெண்டு பன்னெண்டு. திரியோதசி, த்ரீனா மூணு, தசி அப்படின்னா பத்து, பதிமூணு. சதுர்தசி, சார்னா என்ன நாலு, தஸ்னா பத்து, சார் சதுர்தசி, சார் தஸ் சதுர்தசி பதினாலு. அது பதினஞ்சாவது நாள் வந்து பௌர்ணமி, இந்த பக்கம் வந்து அமாவாசை, அவ்வளோதான். இவன் எங்க இருந்து ஒரு இது நாள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பிரதமையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு நாளும் வந்து புண்ணியம் பண்ணவங்க, இவங்களுக்கு வந்து என்ன திதி சூன்யம் அப்படிங்கிறது கிடையாது. மிச்சம் இருக்கிற பதினாலு பேருக்கும் திதி சூன்யம் அப்படிங்கிறது உண்டு. அதனால இதோட மீனிங் புரிஞ்சு வச்சுக்கோங்க. திதி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரியன்ல இருந்து இந்த சந்திரன் எவ்வளோ தொலைவில் இருந்துச்சு, எவ்வளோ நாள் தொலைவில் இருந்துச்சு. சூரியன்ல இருந்து ஒரு நாள் தொலைவில் இருந்துச்சு, சூரியன்ல இருந்து ரெண்டு நாள் தொலைவில் இருந்துச்சு. இப்போ நான் வந்து நாள் அப்படின்னு சொன்னேன், அந்த நாளை தான் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா திதி அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த உங்க ஜாதகத்துல சந்திரன் எத்தனாவது வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து அவர் எத்தனாவது திதியில நீங்க பிறந்திருப்பீங்க அப்படின்னு ஒரு அதாவது ஒரு நாள் முன்ன பின்ன சொல்லிடலாம். நீங்க எட்டாவது நாள் பிறந்திருந்தீங்கன்னா ஒன்று ஒன்பதுன்னு சொல்ல முடியும், இல்லைன்னா ஏழுன்னு சொல்ல முடியும். அந்த எட்டுக்கு முன்ன பின்ன கண்டிப்பாக சொல்லிட முடியும். அவ்வளோதான், மிஸ்ஸே ஆகாது. அதை தாண்டி சம்மந்தம் இல்லாமல் ஒரு டேட் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டரை நாள் டைமிங்கில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்காட்டி ரெண்டு நாள் தான். அந்த பேசிஸில் உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எத்தனாவது திதியில் பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி வளர்பெறையில் பிறந்திருக்கீங்களா, தேய்பிறையில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தே சொல்லிட முடியும். சூரியனுக்கு எத்தனாவது கட்டத்தில் இந்த சந்திரன் இருக்கு, சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்குதா, இதை வச்சு நீங்கள் எத்தனாவது திதிகளில் பிறந்தீங்க அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியும்.